வரவேற்கிறோம், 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 வரவேற்கிறோம். வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். காவிரி உரிமைக்காக போராட்ட வீரர்கள் வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். போராடிய மாணவர்களை ஒடுக்கிறோம். விட மாட்டோம், விட மாட்டோம். போராட்டத்தை விட மாட்டோம். காவிரிக்காக போராடிய மாணவர்கள் என்ன ஐஎஸ்ஐ, மாணவர்கள் என்ன ஐஎஸ்ஐ? தீவிரவாதியா, தீவிரவாதியா, தேடி பொறுக்கி ஊழல்வாதி, ஊருக்குள்ள திரியிறான், தண்ணிக்காக போராடினா.
தொடர்ந்து நாங்க மாணவர்கள் களத்துல இறங்கி இருக்கோம். அதை பிடிக்காத இந்த அரசாங்கம் எங்களை ஒடுக்க நினைச்சாங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த சிறை மூலமா இருபது மாணவர்களோட போராட்ட குணம் கன்னி திரை வந்து கிழிக்கப்பட்டது. அதுக்காக நாங்க அரசாங்கத்து மேல வருத்தப்படல, நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தனித்தனியா சதஞ்சு கிடந்த எங்க கூட்டத்தை இருபது தலைவர்களா உருவாக்கி இந்த திருச்சி மத்திய சிறை வந்து எங்களை அனுப்பியிருக்கு. ஆனாலும் நாங்க வந்து அஞ்சல, வெளியில வந்து மாணவர்கள் ரொம்ப உற்சாகத்தோட தான் வந்தாங்க. இதை தொடர்ந்து இன்னும் இதே டீம் இன்னும் பல மாணவர்களோட இந்த மீட்பு குழு பல போராட்டங்களை எடுத்து செல்லும். அதுக்காக எங்களுக்கு உதவியா இருந்த வக்கீல்கள் அமைப்பு, சங்கம், பல அரசியல் கட்சி தலைவர்கள், வெளியிலேருந்து எங்களுக்கு தெரியாத தமிழ் உறவுகள், பத்திரிகை நண்பர் எல்லாத்துக்குமே நாங்க இந்த நேரத்துல எங்களோட உறுதியான நன்றியை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். எங்க போராட்டம் தொடரும். தினேஷ்குமார் போராட்டம். எங்க மேல அஞ்சு வழக்கு போட்டாங்க. அதுல இன்னும் ரெண்டு பேர் மட்டும் வெளியில விடல, அவங்க மேலயும் பொய் வழக்கு போட்டிருக்காங்க. நாங்க இருபது பேர்ல இப்ப பதினேழு பேர் தான் வந்திருக்கோம். ரெண்டு மாணவர்களை திரும்ப பொய் வழக்குல நீ கூட்டு போயிருக்காங்க. அவங்களே மீட்டெடுக்கிறதுக்காக நாங்க திரும்பவும் போராடுவோம். அஞ்சு வழக்குமே நாங்க செய்யாத ஒரு வழக்கு தான். நாங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா எந்த போராட்டமும் நடத்தல. அதுக்கு ஆதாரமா எங்களுக்கு மீடியா நண்பர்கள் இருக்கிறாங்க. அதையும் தாண்டி தான் வந்து பொய் வழக்கு போட்டிருந்தாங்க. இதை நாங்க சந்திக்க தயாரா இருக்கிறோம்.